நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Pamani Jothidam சேனல் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். பொதுவாக நம்ம வந்து ஒவ்வொரு மாதத்துக்கும் பலன் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் வந்து சிம்ம ராசிக்கு ஜூன் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். சிம்ம ராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் ஐந்தாவது வீடாக இருக்குது. இந்த ராசிக்கு அதிபதி சூரியன். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மகம், பூரம், உத்திராடம் ஒன்னாம் பாதம் இதெல்லாம் இருக்கு. பொதுவாக ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த ஆறாம் மாதம் ஜூன் மாதம் ரொம்ப முக்கியமான மாசமா இருக்கு. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாசத்துக்கோட சிறப்பு என்னன்னா, இப்பதான் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி எல்லா பெயர்ச்சியும் முடிஞ்சிருக்கு. இந்த பெயர்ச்சியெல்லாம் முடிஞ்சதுனால ஏற்படக்கூடிய தாக்கங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் தெரியக்கூடிய மாசமா அது இருக்கும். ஆனா ஒரு விஷயம், இந்த மாசத்துல ஒரு பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் தான், ஜூன் மாசம் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அதனுடைய தாக்கங்கள் எல்லாம் முழுமையா தெரியும். அப்ப வந்து இந்த சிம்ம ராசிக்கு அந்த தாக்கங்கள் எப்படி இருக்கு அப்படின்றதான் பார்க்க போறோம். பொதுவாக சிம்ம ராசிக்கு வந்து வேலை எப்படி இருக்கும், அவங்க வந்து பிஸ்னஸ் பண்ணா அதனுடைய தொழில் அதெல்லாம் எப்படி இருக்கும், அப்புறம் வந்து பண வரவுகள்ல என்ன மாதிரியான சிக்கல்கள் ஏற்படும், குடும்பத்துல வந்து எப்படி இருக்கும், குடும்ப உறவு முறைகள் அதெல்லாம் வந்து எப்படி இருக்கும், அதே மாதிரி வந்து ஆஹ் இவங்களுக்கு வந்து உடல் நலம், உடல்ல வந்து ஆரோக்கியம் எப்படி இருக்கும், இதெல்லாம் பார்க்க போறோம். இது அல்ல, இது மட்டும் இல்லாம என்ன பரிகாரம் பண்ணிக்கலாம், இது சரி, இந்த இந்த மாசம் வந்து என்ன சாமியை வணங்குனா நமக்கு ஸ்மூத்தா போகும் அப்படின்றதையும் பார்க்க போறோம். ஆஹ் பொதுவாக இந்த அதனால இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க, அது ரொம்ப முக்கியம். அப்புறம் உங்க உங்களுடைய எண்ணங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் பதில் அளிக்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். பொதுவாக சிம்ம ராசி அன்பர்களுக்கு இப்போதான் வந்து கண்டகச்சனி முடிஞ்சிருக்கு. ஆனா அஷ்டமத்து சனி நடக்கிறது. சிம்மராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனி வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா, நிச்சயமா சனி பகவான் வந்து சிம்ம ராசிக்கு பகைவர்ன்றதுனால அவர் மறைவுல போறது ரொம்ப நல்லது. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அவர் கண்டகச்சனியா இருந்தது மட்டும் இல்ல, பாதகாதிபதியும் இருக்கிறதுனால அவர் அது ரொம்ப உங்களுக்கு சிரமமா இருந்தது. போன ஒரு ரெண்டரை வருஷம் வந்து எல்லா காரியமும் தடங்கள், வேலைகள்ல பிரச்சனைகள், நீங்க அந்த வேலைகள்ல முன்னேற்றம் அப்படின்னா அது வந்து கிடைக்காம இருக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து நீங்க ஃபேஸ் பண்ணீங்க. இப்போ உங்களுக்கு எட்டாம் வீட்டுக்கு போன சனி பகவான் உங்களுக்கு வேலை வாய்ப்புகளையும் உங்களுக்கு முன்னேற்றங்களையும் வேலையிலையும் தொழிலையும் முன்னேற்றங்களையும் தரப்போறார்.
ஆனால் அதே நேரத்தில் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய கேது இருக்கார் இல்லையா, அவர் வந்து எல்லா காரியங்கள்லையும் இந்த ரொம்ப ஸ்பீடாக போகக்கூடிய இதெல்லாம் கொஞ்சம் தடுத்து தடுத்து செய்வார். உங்களுக்குள்ள காரியங்கள்லாம் கொஞ்சம் வந்து தடங்களாகி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு ஒரு முயற்சிக்கு அப்புறம், கடுமையான முயற்சிக்கு அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு முதல்ல ஒரு தடை வரும், ஒரு பிரச்சனை வரும், அதுக்கப்புறமா அது சக்சஸ் ஆகும். அப்போ வந்து கண்டினியூஸ் முயற்சி வந்து உங்களுக்கு வெற்றி அடைய வைக்கும். அதனால பல சந்தர்ப்பங்கள்ல வந்து நமக்கு கொஞ்சம் மனசு சங்கடமா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையும் பார்க்க முடியாது. உடல் வந்து அடிக்கடி பாதிச்சுட்டே இருக்கும். முகத்துல வந்து உங்களுக்கு வரக்கூடிய சிம்ம ராசி இல்லையா, அதனால உங்களுக்கு முகத்துல வந்து ஏதாச்சும் பாதிப்புகள் இருக்கும். அதனால வந்து உங்க முக அமைப்புகள்ல பிரச்சனைகள் வரும், ஸ்கின் ட்ரபிள் வரலாம், அந்த மாதிரியான விஷயங்கள் வரலாம். அது மட்டும் இல்லாம வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் வரலாம், ஜெரிமான கோளாறு வரலாம், அது மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் வரலாம். உங்களுக்கு இப்ப பாசிட்டிவா இருக்கக்கூடிய ஒரு யாருன்னா குரு பகவான். குரு பகவான் சிம்ம ராசிக்கு குரு பகவான் ரொம்ப நல்லது பண்ணுவார். ஏன்னா சூரியனுக்கும் குரு பகவானுக்கும் ஒரு நல்ல அந்யோன்யம் உண்டு. அதனால வந்து குரு பகவான் உங்களுக்கு நல்ல காலங்களை இந்த டயத்துல தரப்போறாரு. அவர் லாபஸ்தானத்துல இருந்து அந்த முயற்சிக்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய வெற்றிக்கு அவர் தான் காரணமா இருக்க போறார். அதனால பொதுவாக வந்து இந்த மாசம் வந்து எந்த மாதிரி இருக்குன்னா, வேலை தொழில் எல்லாம் உங்களுடைய முன்னேற்றம் நிச்சயமா இருக்கும். புதிய திட்டங்கள் ஏதாவது இருந்ததுன்னா துவங்கிறதுக்கு நல்ல காலம். மேல உங்களுடைய மேல் அதிகாரிகள்லேருந்து உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும், பதவி உயர்வும் கிடைக்கும், புதிய பொறுப்புகளும் கிடைக்கும். நீங்க வந்து தொழில் பண்ணிட்டு இருந்தா, பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தா உங்களுக்கு வந்து பார்ட்னர்ஷிப் கிடைப்பாங்க. புதுசா வந்து உங்களுக்கு வேற இதோட அக்ரிமெண்ட் போடுறதுக்கு உண்டான நல்ல வாய்ப்புகள் எல்லாமே ஏற்படும். ஆனா பொதுவாக வந்து நீங்க அதிகமான பொறுப்புகளை ஏத்துக்க ஏத்துக்காம இருக்கிறது நல்லது. ஏன்னா ரொம்ப பொறுப்புகள் வந்து உங்களுக்கு மனசுமையை கொடுத்துரும், அது செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையை கொடுத்துரும். அதனால அதிகமான பொறுப்புகளை ஏத்துக்க ஏத்துக்காம இருக்கிறது மிகவும் நல்லது. பண வரவுகள் வந்து சீரா இருக்கும், கூடுதலான வருமான வாய்ப்புகளும் கிடைக்கும். ஆனா வந்து புதிய முதலீடுகள் பண்றதா இருந்ததுன்னா அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கும். செலவுகளை வந்து கட்டுப்படுத்துறீங்கன்னா மிச்சப்படுத்தலாம். அதனால செலவுகளை கட்டுப்படுத்துறது ரொம்ப முக்கியம். பணம் வந்து குடுக்கல் வாங்கல்ல எச்சரிக்கையா இருக்கணும். ஏமாற்றங்கள் நிகர வாய் வாய்ப்பு உண்டு. ஏன்னா லக்னத்துல உங்களுடைய ராசியில கேது இருக்கார், ஏழுல ராகு இருக்கார். ஆனால் புதிய மனிதர்கள் மூலமா அவங்க ரொம்ப அப்படியே உங்களுக்கு வந்து அப்படியே கண்டிப்பா நம்புற மாதிரியே இருக்கும். ஆனா பணம் ஏமாந்துருவீங்க. அதனால வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை நல்லா ஆலோசனை பண்ணி, ரெண்டு பேர்கிட்டையும் ஆலோசனை, ரெண்டு மூணு பேர்கிட்ட ஆலோசனை பண்ணி, ஒண்ணுக்கு ரெண்டு தடவை ஆலோசனை பண்ணி பண்றது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை பொதுவாக நீங்கள் காதலிக்கிறீங்கன்னா கூட அது நல்லா சீராக தான் இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை நல்ல உறவுகள் வந்து உறவு முறைகள் நல்லா இருக்கும். புதிய செய்திகள், நல்ல செய்திகள், உறவு முறைகள் நல்ல செய்திகள் கிடைக்கும். பழைய பிரச்சனைகள், குடும்பத்தில் இருந்த பழைய பிரச்சனைகள்லாம் தீரும். புதிய சந்திப்புகள் ஏற்படும். புதிய சொந்தக்காரங்க இது வரைக்கும் வராதவங்க வர்றது மாதிரி புதிய சந்திப்புகள் ஏற்படும். பெற்றோர்களோட உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சி ஏற்படும், உறவு மேம்படும். அவன் குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் வந்து அதிகரிக்கும். உடல் நலத்தில் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். சிறிய தலைவலி ஏற்படலாம், உடம்பு வந்து சோர்வாக டயர்டாக ஃபீல் பண்ணலாம், அதெல்லாம் இருக்கலாம். அதனால் நீங்கள் வந்து பொதுவாக உங்களுடைய உடல்நிலையை கவனத்தை கவனமாக வச்சுக்கணும். மன அமைதியும் உடம்புக்கும் மனசுக்கும் நல்ல தொடர்பு உண்டு. ஆனால் உடம்பு மட்டும் இல்லை, மனசையும் நீங்கள் பார்த்துக்கணும். ஞாயிற்றுக்கிழமை பொதுவாக உங்களுக்கு ராசிக்கு அதிபதி சூரியனால ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் சூரிய பகவானை வணங்குறது, சூரிய நமஸ்காரம் பண்ணுறது, ஆதித்ய கிருதயம் சொல்றது. இந்த ஆதித்ய கிருதயத்துல வந்து தமிழ்ல அந்த ஃபர்ஸ்ட் ஜெயதி ஜெயதி சூரியக சப்தலோகை தீபகம் கிரணம் மிதத்தாப சர்வதுக்க சகர்த்தா அப்படின்னு வரும். அந்த ஃபர்ஸ்ட் வரக்கூடிய அந்த வந்து தமிழ்ல ரொம்ப சூப்பரா நம்ம கர்ணன் படத்துல இருக்கும். அது வந்து கூட நீங்க சொல்லலாம். ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி, அருள் பொங்கும் முகத்தை காட்டி இருள் நீக்கம் தந்தாய் போற்றி அப்படின்னு வரும். அதையும் நீங்க சொல்லலாம். இல்லாட்டினா ஓர் ஓம் இதெல்லாம் வந்து சொல்றது கஷ்டமா இருந்ததுன்னா ஓம் சூர்யா நமஹ அப்படின்னு அதுவும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சூரியனுக்கு அதிதேவதை சிவபெருமான், சிவபெருமானுக்கு பூஜை பண்றது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு எப்பவுமே நல்ல பலன்களை கொடுக்கும். பிரதோஷம் பிரதோஷம் நீங்க க கண்டிப்பா சிவன் கோயிலுக்கு போங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு எப்பவுமே நல்ல பலன்களை கொடுக்கும். பொதுவாக இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்க வந்து லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரி நிறையா பல வீடியோஸ் நம்ம போடுறதா இருக்கும், அதெல்லாம் உங்களை வந்து சேரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள் என்னவோ அதை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நம்ம இதே மாதிரி இன்னொரு பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.